வணக்கம் மக்களே! வரக்கூடிய வாரம் நம்ம மார்க்கெட் ரொம்ப ஆரவாரத்தோட இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு வளட்டில் மிகுந்த ஒரு வாரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் பிரகாசமா இருக்கு நம்ம மார்க்கெட்ட பொறுத்தவரைக்கும். ஆல்ரெடி நம்ம மார்க்கெட் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. நிஃப்டி 50 கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தீங்கன்னா, கடந்த ஜூன்லேருந்து வந்து கரெக்ட் ஆயிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ ஒவ்வொரு கம்பெனிஸும் ரிசல்ட்டையும் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. வர ரிசல்ட் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எந்த ரிசல்ட்டும் எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லும் வகையில் இல்லாத ஒரு ரிசல்ட்டாக தான் இருக்குது. மெயின் நிறுவனமான ரிலையன்ஸோடது பார்த்தோம் நம்ம, ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட் அதர் இன்கம் கழிச்சு பார்க்கும்போது. அதே மாதிரி HDFC பேங்க்கும் அதே மாதிரி ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ICICI பார்க்கும்போதும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கேயும் தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இதோட இம்பேக்டே நாளைக்கு நம்ம மார்க்கெட்டில் இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். மேபி அதுக்கு மாறா மார்க்கெட்டில் நடந்தாலும் அப்கமிங் டேஸில் மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பல லார்ஜ் கேப் பங்குகளோட ரிசல்ட் வந்தது, எதுவுமே வந்து சிறப்பான பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணலை, எல்லாமே ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் ஏற்படுங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. மேபி நல்ல ஒரு இம்பேக்ட் நம்ம மார்க்கெட்டில் ஏற்பட்டதுன்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். குறிப்பாக பேங்க் நிஃப்டியில் இந்த மாதிரியான ஒரு நல்ல கரெக்ஷன் ஏற்படலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா வங்கி பங்குகளோட ரிசல்ட் எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இல்லை. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது ஒரு நல்ல பீக்கில் தான் பேங்க் நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் பேங்க் நிஃப்டியை அடிச்சு இழுத்து கீழே கொண்டு வராங்களா அப்படின்ட்டு. கொண்டு வந்தாங்கன்னா மேபி நமக்கு ஆக்சிஸ் பேங்க் இப்போ ஃபோக்கஸில் இருக்குது. ஆக்சிஸ் பேங்க்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ வாய்ப்பு வரட்டும், வரும்போது அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம மார்க்கெட் வரக்கூடிய வாரத்தில் வீக்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதுதான் வரக்கூடிய வாரத்துக்கான ஒரு அப்டேட்டு. இன்னும் பல அப்டேட் நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகள்லாம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆந்தம் பயோசைன்ஸை பற்றி நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிறுவனம் நாளைக்கு லிஸ்ட் ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ 25% ப்ரீமியமில் லிஸ்ட் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதோட வேல்யூவேஷன்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஐபிஓவில் வரக்கூடிய பங்குகளை ஹோல்டு பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. எனக்கு இந்த ஐபிஓ கிடச்சதுன்னா ஸோ லிஸ்டிங் கெயின் பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிறத பற்றி மட்டும்தான் நான் திங்க் பண்ணுவேன். இது ஆந்தம் பயோசைன்ஸ் பற்றியான என்னுடைய ஒரு பார்வை. அடுத்தது ஒரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா Q&A அப்படின்னு போட்டு, ஸோ லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா? அப்படி லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா ஸோ அதுக்கு எப்படி பிளான் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, எப்படி பணத்தை வந்து ஒதுக்குவீங்கன்னு கேட்டிருந்தாரு. ஸோ லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, அதாவது டேரெக்டாக லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப வந்து கொஞ்சம் கடினமான ஒரு செயல் தான் நம்மளை போல் மிடில் கிளாஸ்க்கு. ஏன்னா லேண்டோட ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ விலைக்கு விற்றுட்டு இருக்குது அப்படின்ட்டு மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் அது தெரியும். ஸோ லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அந்த பணத்தை அதுக்கு முன்னாடி நமக்கு நல்ல மார்க்கெட்டில் தெரியுது அப்படின்னா நம்ம அந்த மார்க்கெட் மூலியமா அதை பெருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ஒரு லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு கணிசமான அமௌண்ட்டை சேர்த்திட்டு அதுக்கப்புறமா லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ வீடு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நார்மலான சின்ன ஒரு வீடு இருந்தால் போதுங்கிறது என்னுடைய ஒரு மைண்ட் செட். ரொம்ப பெருசாக வீட்டில் போடுறதுக்கு பதிலாக லேண்டில் போடுறது நமக்கு என்றைக்குனாலும் சேஃப்டி. மண்ணுலையும் பொண்ணுலையும் பணத்தை போட்டால் என்றைக்கும் நம்ம மோசம் போக மாட்டோம் அப்படிங்கிறது காலகாலமாக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கை, அது உண்மையும் கூட. ஸோ லேண்ட் ரொம்ப முக்கியங்கிறது என்னுடைய பார்வை. நாளைக்கு எல்லாம் போகுது, மார்க்கெட் அழியுது, போர் வருது, அது இதுன்னு என்ன நடந்தாலும் நமக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு இடம் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ நாளைக்கு நம்ம வேலைக்கே போகலினாலும் வாடகை கேட்டு எவனும் வந்து நம்மக்கிட்ட நிற்க மாட்டான். ஸோ அதுவும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ரேஷனில் கவர்மெண்ட் ஏதாவது கொடுப்பாங்க, அரிசியை வாங்கி சாப்பிட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு காலை நீட்டி வந்து உட்காரலாம். ஸோ நம்ம இடத்துல கொஞ்சம் ஏதாச்சும் காய்கறிகளை போட்டும் நம்ம விளைய வச்சும் சாப்பிட்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும். இதே மாற நம்ம வாடகை வீட்டில் இருந்தோம்னா ஸோ நாளைக்கு ஏற்படக்கூடிய ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷனில் பாதிக்கப்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால லேண்ட் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். மோஸ்ட்டாக பல பேருக்கும் லேண்ட் இருக்கும். அப்படி லேண்ட் இல்லைன்னா அந்த லேண்டை நம்ம எப்படி பிளான் பண்ணி அடையணும் அப்படிங்கிற ஒரு கோலோட நகர்ந்து போகிறது கரெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அனைவருக்கும் பார்த்திங்கன்னா சொந்த நிலம் இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. அதுவும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய இடத்த ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஸோ க்ரோத் அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ இப்போ என்கிட்ட வந்து இருக்குது, ஸோ சொந்த வீடுன்னு சொல்லிக்கிறதுக்கு இருக்குது. பட் ஃப்யூச்சரில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சா டெஃபினட்டாக ஒரு நல்ல இடமா பார்த்து லேண்டில் போடுவேன். அதற்கான ஒரு ஐடியாவும் இருக்குது. பட் லேண்டை பற்றியெல்லாம் நம்ம இந்த இடத்துல பெருசாக டிஸ்கஸ் பண்ண முடியாது. அடுத்தது ஸோ ஜேகே சிமெண்ட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஏசிசியை வந்து ஒரு 2 வருஷம் பீரியடில் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ சிமெண்ட் செக்டாரில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஜேகே சிமெண்ட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. நல்ல ஒரு நம்பர்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் கொஞ்சம் டிக்ளைன் ஆயிருந்தாலும் இயர் ஆன் இயரில் பர்ஃபார்மன்ஸ் வந்து பூஸ்ட் ஆயிருக்கு. ஸோ ரெவன்யூ பார்க்கும்போதும் உயர்ந்திருக்கு, ப்ராஃபிட் பார்க்கும்போதும் கணிசமாக வந்து ஜேகே சிமெண்ட்டுக்கு உயர்ந்திருக்கு. ஸோ வரக்கூடிய அடுத்தடுத்த சிமெண்ட் கம்பெனிஸோட எக்ஸ்பெக்டேஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் இப்போதைக்கு மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. ஸோ ஏசிசி வாங்கினதுலேருந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஏறி இருக்குது. ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது கேன்ஃபினோமோட ரிசல்ட் இருக்குது. ஸோ கேன்ஃபினோமோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா குவார்டர் ஆன் குவார்ட்டரில் வந்து ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 4% அவங்களுடைய லாபம் டிக்ளைன் ஆயிருக்கு. போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு 10 கோடி பார்த்தீங்கன்னா லாபம் சரிவடைஞ்சிருக்கு. ரெவன்யூ பார்க்கும்போது ஒரு 20 கோடி கிட்ட வந்து உயர்ந்திருக்கு. இபிஎஸ் குறைஞ்சிருக்கு. பட் இயர் ஆன் இயரில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் கேன்ஃபினோம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்போ இந்த ரெப்போ ரேட் கட் இருக்கிறனால ஸோ மார்ஜின் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த ஹோம் ஃபினான்ஸ் பங்குகள் பக்கமெல்லாம் ரஷ் பண்ணி போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வங்கிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இதே ஒரு ப்ராப்ளம் தான், இவங்களுக்கும் பார்க்கும்போது இதே ஒரு ப்ராப்ளம் தான் இருக்கிறதா நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இது பக்கம் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். ஒரு நல்ல ரேஞ்ச் கிடச்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம பிடிக்கிறத பற்றி ட்ரை பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாண்ட் மூலியமாக ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா தான் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அப்கமிங் போர்ட் மீட்டிங்கில் இதற்கான ஒரு அப்ரூவல் இருக்கும் அப்படின்னு ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க்கில் ஒரு முடிவும் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிடலாம் தான் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்குது. அதில் சில பங்குகளை வந்து விற்கலான் இருக்கு. ஒரு 25லேருந்து ஒரு 40% வரைக்கான பங்குகளை வந்து நான் சேல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்ன ரீசன்னா, ஸோ இப்போதைக்கு நல்ல நல்ல வங்கி பங்குகளே பார்க்கும்போது ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. இன்னும் வரக்கூடிய 2 குவார்ட்டர்லையும் இதே ஒரு மார்ஜின் ப்ரெஷர் இருக்க போதுங்கிறது உறுதியாக நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இங்கே இண்டஸ்இண்ட் பேங்க்கில் இதெல்லாம் தாண்டி இன்னும் பெரிய ப்ரெஷர் இருக்குது. மைக்ரோ ஃபினான்ஸ் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இண்டஸ்இண்ட் பேங்க்கில் இப்போது அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டெரிவேட்டிவ் இஷ்யூ எல்லாம் போனாலும் மைக்ரோ ஃபினான்ஸில் ஒரு இஷ்யூ இருக்கும், அசட் குவாலிட்டி இம்பேக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் நாளைக்கு நான் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணுறேன், எந்த ரேஞ்சில் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்க. அடுத்தது ஆக்சிஸ் பேங்க்கை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. ஸோ பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ஸோ சோனா காம்ஸ்டார் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சோனா காம்ஸ்டார் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிஒய்டி கூட ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சைனாவில் இருக்கக்கூடிய ஜினைட் மெஷினரி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து கூட ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க. இதில் ஒரு $13 மில்லியன் பார்த்தீங்கன்னா சோனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகவும், மிச்சம் வந்து ஒரு $8 மில்லியன் வந்து இந்த ஜினைட் மெஷினரி வந்து பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலிமா சைனாவில் அவங்களுடைய ப்ரெசன்ஸை ஸ்ட்ராங்காக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இது நல்ல ஒரு செய்தி தான் சோனா காம்ஸ்டாருக்கு. ஏன்னா இவங்க 24 போன வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 லட்சம் ஒரு 11 மில்லியன் வாகனங்கள், EV வாகனங்கள் பார்த்தீங்கன்னா சைனால சேல்ஸ் ஆகிருக்கு. உலகத்தில் 3ல் 1 பங்கு விற்பனை பார்த்தீங்கன்னா சைனால தான் நடந்திருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒரு நல்ல க்ரோத் மார்க்கெட்டுக்குள்ளே சோனா காம்ஸ்டார் என்ட்ரு ஆகுறாங்க. இது பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் சோனா காம்ஸ்டாருக்கு ஆக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஸோ காட்ரேஜ் கன்சியூமர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அவங்களுடைய ஃபேப் அப்படிங்கிற அந்த லிக்விட் பிராண்டை இன்னும் 2 வருஷத்தில் டபுள் ஆக போகிறோம் ரெவன்யூவை அப்படின்ட்டு காட்ரேஜ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக ஒரு 250 கோடி கிட்ட வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதாகவும் இன்னும் ஒரு 2 வருஷத்தில் தான் 500 கோடியாக நாங்கள் உயர்த்த போகிறோம் அப்படின்ட்டும் கோட்ரேஜ் கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. இது கோட்ரேஜ் கன்சியூமருக்கு ஒரு நல்ல செய்தி. பட் ஆக்குவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ எஃப்எம்சிஜி கம்பெனிஸையும் நம்ம சைட் பை சைட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் வேறு நமக்கு சஸ்பென்ஸாக இருக்குது, என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுன்ட்டு. மேபி வந்து ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுன்னா அது ஒரு நல்ல விஷயம்தான். HUL திரும்ப கீழே வரும். ஸோ லாஸ்ட்டாக நமக்கு ஒரு போச்சு, ஸ்விங் பண்ணலாம்னு நினைக்கும் போது போச்சு. ஸோ அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி மேபி கோல்கேட் கீழே இறங்குச்சுன்னா கோல்கேட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தும். அதே தான் ஜோதி லேப்க்கும். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பீக்லேருந்து ஒரு 40% வந்து கரெக்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து எஃப்எம்சிஜி கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் ப்ரெஷர் கூடுதலாக இருந்ததுன்னா இன்னும் நமக்கு சீப்பாக கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஃபோக்கஸ் பண்ணுவோம், என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பெப்சி பற்றி, பெப்சியோட ரிசல்ட் வந்தப்போ நல்லா வந்து ஏற்றியிருந்தாங்க. ஒரு 6% வரைக்கான ஒரு ஏற்றம் பெப்சி பங்கில் வந்து ஏற்பட்டிருந்தது. பட் நம்ம அதை வந்து அப்கமிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் பண்ணலை. ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். ஸோ அதனால் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பெப்சியில் என்ன ஒரு இஷ்யூனா, அவங்க இப்போ யூஎஸில் டாப் சோடா பிராண்ட் செகண்ட்லேருந்து ஃபோர்த்துக்கு வந்து இறங்கிட்டாங்க. இது ஆல்ரெடி மே மாதமே வந்து நடந்துருச்சு. தொடர்ந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பின்தங்கி தான் இருக்குது. இந்த டாக்டர் பெப்பர் அப்படிங்கிற ஒரு சோடா பிராண்ட் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாவது பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. மூணாவது ஸ்ப்ரைட் இருக்காங்க, இது கொக்கோ கோலாவோடது. நாலாவது பார்க்கும்போது பெப்சி இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல இருந்த பெப்சி இப்போ நாலாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அடுத்து அவங்களுடைய பிராண்டான இந்த மவுண்டன் டியூ சிக்ஸ்த் பொசிஷனில் இருக்குது. பட் கொக்கோ கோலா இன்னுமே வந்து முதல் இடத்தையே தான் வந்து பிடிச்சிருக்காங்க, யாருக்கும் விட்டு கொடுக்காம இருக்காங்க. இது பெப்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் செய்தியாக வந்து வந்திருந்தது. ஸோ ஷேரும் பார்த்தீங்கன்னா பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இப்போ ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக அப்படின்னு போய் செக் பண்ணி பார்த்தேன். ரிசல்ட்டும் அந்த அளவுக்கு சிறப்பான ரிசல்ட்டெல்லாம் இல்லை. குவார்டர் ஆன் குவார்டர்லேயும் டிக்ளைன், இயர் ஆன் இயர் பார்க்கும்போது பெரிய அளவுக்கான ஒரு டிக்ளைன் தான் பெப்சியில் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட $3.1 பில்லியன் போன வருஷம் இதே குவார்ட்டரில் பண்ணியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் வெறும் $1.3 பில்லியன் தான் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு $500 மில்லியன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு தான் பெப்சி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் இருந்தாலும் பெப்சியை ஏற்றுனாங்க. ஸோ தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம், பெப்சி நமக்கு இன்னும் சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இன்னொரு ஒரு கெட்ட செய்தி, இது வந்து இந்த வாரத்தில் தான் வந்தது. அது என்ன கெட்ட செய்தினா, கோஸ்கோ ஹோல்சேல் பார்க்கும்போது பெப்சியை வந்து இப்போது ஷிஃப்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பெப்சிக்கு பதிலாக கொக்கோ கோலாவை வந்து அவங்களுடைய ஃபுட் கோர்ட்டில் கிடைக்கும்படியாக இப்போ பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது ஒரு பெரிய ஒரு அடியாக தான் பெப்சிக்கு பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெப்சிக்கு நியர் டேர்மில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைவலியான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்தது நாட்கோ ஃபார்மா. ஸோ நாட்கோ ஃபார்மா பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் இந்த வீக்கெண்டில் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஸோ இப்போ அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நாட்கோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்தது. இப்போ பெரும்பாலும் நாட்கோ ஃபார்மா இந்த 2026 ரெவ்லிமிட்டோட எக்ஸ்பைரிக்கு அப்புறம், ரெவ்லிமிட்டோட எக்ஸிக்யூட்டிவ் போனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கலக்கம் பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதற்கு அந்த கலக்கம் போகும் விதத்தில் இன்னொரு ஒரு நல்ல ஒரு விஷயமா நிறையா மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, செமக்ளூடைடு வந்து நாட்கோ ஃபார்மாவோட ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட்டை லிஃப்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து வச்சுருக்காங்க. பட் இதில் உண்மைத்தன்மை என்ன இருக்குங்கிறத பற்றி பேசணுங்கிறதுக்காக தான் இதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெவ்லிமிட் பார்த்தீங்கன்னா என்னைக்கு டீல் போட்டாங்கன்னா 2015 வந்து டீல் போட்டாங்க பிஎம்எஸ் கூட. இந்த டீல் வந்து டிசம்பர் 2015 ஏற்பட்டது. பட் ரெவ்லிமிட் அவங்க எப்போ வந்து கொண்டு வந்தாங்கன்னா 22ல தான் வந்து ரெவ்லிமிட்டை இன்ட்ரடியூஸே வந்து பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நபராக, ஃபஸ்ட்டு ஒரு மூவராக பார்த்தீங்கன்னா நாட்கோ ஃபார்மா வந்து இந்த இடத்துக்குள்ளே வந்தாங்க. ஸோ இதுலேயே பல ஒரு அக்ரிமெண்ட் வந்து இருந்தது. இதில் என்ன ஒரு அக்ரிமெண்ட் இருந்ததுன்னா, ஸோ வால்யூம் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடியே ஸ்பெசிஃபை பண்ணிட்டாங்க. இந்த வால்யூம் தான் நீங்கள் விற்கணும் இந்த இந்த வருஷத்துக்கு அப்படிங்கிறத அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து போட்டுட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட் படி ஸோ அதை வந்து வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உயர்த்திக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இந்த FY26ல் இப்போ வந்து நாட்கோ ஃபார்மா ஒரு ரிவர்சலை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரிவர்சல் நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த FY26ல் அவங்க ஹியூஜ் வால்யூமை வந்து செல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏற்றி லாஸ்ட் இந்த விற்கக்கூடிய, அதாவது இந்த ரெவ்லிமிட்டோட கம்ப்ளீட் எக்ஸ்க்ளூசிவிட்டி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 33% வரைக்கும் உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால போன வருஷம் வித்த வால்யூமை காட்டிலும் இந்த வருஷம் நாட்கோ ஃபார்மாவோட ரெவ்லிமிட் வால்யூம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் என்னமோ இன்னைக்கு நேற்று வந்த செய்தி இல்லை, 2022லேயே பார்த்தீங்கன்னா இந்த செய்தி பொதுத்தளத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த நாட்கோ ஃபார்மாவில் நானும் பெருசாக இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணல. பட் இருந்தாலும் நான் பெருசாக எந்த ஒரு ப்ராப்ளம்லையும் மாட்டலை. ஏன்னா நாட்கோ ஃபார்மா நான் ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணும்போது 550 ரூபா கிட்ட வந்து கன்சிடர் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 700க்கு கீழே திரும்ப வந்து கன்சிடர் பண்ணேன். அங்கேருந்து ஒரு 1600 வரைக்கும் இந்த ஸ்டாக் போச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வந்து அலர்ட் ஆகிட்டேன். தொடர்ந்து வந்து இந்த பங்குல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரிஸ்க் அப்படிங்கிறத பேசிகிட்டே தான் வந்துட்டு இருந்தோம். பல நண்பர்களுக்கு வந்து தெரியும். பட் இந்த ரீசன் வந்து எனக்கு தெரியல. இருந்தாலும் ஹையில் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முறை பார்த்தீங்கன்னா என்ன இந்த பங்குலேருந்து காப்பாற்றிருச்சு, நம்ம நண்பர்கள் பல பேரையும் காப்பாற்றிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இப்போது இந்த FY26ல் எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து இருக்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் ரெவ்லிமிட் மூலியமாக வருமானமே நாட்கோக்கு வராதான்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. ஸோ அவங்க இன்னும் எவ்வளோ வேணால் விற்றுக்கலாம். FY26ல், அதாவது இந்த ரெவ்லிமிட்டும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ வேணால் பார்த்தீங்கன்னா நாட்கோ ஃபார்மா ஜெனரிக் மருந்துகளை விற்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த டேட்டா மூலியமாக எனக்கு தெரிய வந்தது. ஆனால் மார்ஜின் ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கும். ஸோ மார்ஜின் எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ போன வருஷம் அதாவது நாட்கோ ஃபார்மா அடித்து துவம்சம் பண்ணாங்க. இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா ரெவன்யூவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த அலாட்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக வந்து விற்றுட்டாங்கன்னு சொல்லி தான் சேல்ஸ் இல்லாமல் இருந்தது. இந்த ஒரு ப்ராப்ளம் அடுத்த வருஷம் நாட்கோ ஃபார்மாவில் ஏற்படாது. ஸோ இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இந்த ரெவ்லிமிட்டை வந்து விற்க தான் வந்து போகிறாங்க. அதனால் பெரிய ஒரு இம்பேக்ட் அடுத்த வருஷமும் ஏற்படாது அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனால தான் ஷேரோட ப்ரைஸும் ஒரு ரெக்கவர் கொடுத்துட்ருக்கு. பட் மார்ஜின் நம்ம கவனித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. மார்ஜினில் அடிப்படும். ஏன்னா பல கம்பெனிஸும் வந்து இந்த ஜெனரிக் ரெவ்லிமிட்டை வந்து போட்டி போட்டு விலையை கம்மியாக வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு யூஎஸில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் ப்ராஃபிட் இந்த நாட்கோ ஃபார்மாக்கு ட்ராப் ஆகலாம். சரி, இன்னொரு ஒரு கதை என்னென்னா, இப்போது ஹைப் எப்படி இருக்குன்னா செமக்ளூடைடை வந்து நாட்கோ ஃபார்மா லான்ச் பண்ணிடுவாங்க அடுத்த வருஷம். அதுக்கப்புறம் இந்த ரெவ்லிமிட்லேருந்து வரக்கூடிய லாபத்தை இது வந்து கான்ட்ராக்ட் பண்ணிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நடக்காது. ஸோ இங்கே தான் வந்து லான்ச் பண்ணுவாங்க, இந்தியாவில் தான். ஸோ இந்த இடத்துலலாம் பெரிய ஒரு வருமானம் பார்த்தீங்கன்னா நாட்கோக்கு கிடைக்காது. ஸோ இவங்களுக்கு எங்கே பெரிய ஒரு வருமானம் கிடைக்கும்னா அமெரிக்கா சந்தையில் தான் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ எப்படி பிஎம்எஸ் கூட வந்து ஒரு டீல் 2015 போட்டாங்களோ அதே மாதிரி மைலான் கூட பார்த்தீங்கன்னா போன வருஷம் எண்டில் போட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த செமக்ளூடைடை வந்து ஃபஸ்ட்டு மூவராக வந்து அமெரிக்காவில் லான்ச் பண்ணுறதுக்கு இது நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2031 வரைக்கும் டைம் எடுத்துக்கும். அட்லீஸ்ட் அதுக்கு முன்னாடியே ஏதாச்சும் ஒரு செட்டில்மெண்ட் வந்து பண்ணாலும் 2029 இல்லை 2030 தான் செமக்ளூடைடோட ஜெனரிக்கை வந்து நாட்கோ ஃபார்மா அமெரிக்காவில் லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர அதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் லான்ச் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நாட்கோ ஃபார்மால இல்லை. அதனால இந்த ஃபார்மா பங்கு இங்கேருந்து இன்னும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை இன்னும் குறுகிய காலத்தில் கொடுக்கும் அப்படின்ட்டு துரத்தி பிடிச்சி வாங்குறதுல எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதுதான் நாட்கோ ஃபார்மால இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கரண்டான ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஸோ நம்ம இந்த பீக்கில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். சில செய்திகளையும் நம்ம இன்னும் என்னென்ன மாதிரியான செய்திகளை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த நாட்கோ ஃபார்மா நமக்கு உணர்த்துது. ஏன்னா பாதி பேத்துக்கு செய்தியை கேட்கறதுக்கே பிடிக்காம இருக்கு. ஆனால் செய்தி ரொம்ப முக்கியம். அந்த செய்தியிலேருந்து என்ன ஒரு முடிவை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு செய்திகளை உள்வாங்கி அதுலேருந்து ஒரு முடிவை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போவும் நாட்கோ ஃபார்மால என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ மேபி இப்போ இருந்து நம்ம தொடர்ந்து வாங்கிட்டே இருந்தோம்னா இன்னும் சில வருடங்களுக்கு நாட்கோ ஃபார்மால கையை கட்டி வேடிக்கை பார்க்கறதுக்கான ஒரு நிலைமை தான் ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ செமக்ளூடைடு அடுத்தது வந்து இவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்கறதுக்கு இன்னும் வருடங்கள் பல ஆகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்களுடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தாலே இந்த மாதிரி அப்பப்போ பிளாக் பஸ்டர் ட்ரக்கை ஃபஸ்ட்டு மூவராக வந்து லான்ச் பண்ணி தான் இவங்க நல்லா வந்து கல்லா கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கல்லா கட்டக்கூடிய ஒரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா செமக்ளூடைடு, அது வருவதற்கு இன்னும் டைம் எடுத்துக்கும். இப்போ அவசரப்பட வேண்டாங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்கோ ஃபார்மால நடந்த இஷ்யூ. FY26 நடக்குமா இஷ்யூன்னு பார்த்தா பெருசாக வந்து எந்த ஒரு இஷ்யூவும் நடக்காதுங்கிறத நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்த ஒரு க்ரோத் வந்து இப்போதைக்கு வராது, இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு தான் அடுத்த ஒரு க்ரோத் வரும். அதுக்கு முன்னாடி அவசரப்பட வேண்டாங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்னும் வந்து டேட்டாஸ் ஏதாச்சும் நான் மிஸ் பண்ணியிருந்தாலும் அப்கமிங் வீடியோஸ்லாம் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.